கண்டென்ட் தான்.
தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆதி அதிகமான் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்துல இருக்கிறீங்க.
ஆதி தமிழர் முன்னேற்ற கழகம் ஆமா.
நம்ம அதியமான் அண்ணன் கூட நீண்ட காலமாக பயணம் செஞ்சீங்க.
ஆமா.
ஜெயில இருந்தீங்க, வழக்குல இருந்தீங்க.
ஆமா.
வழக்குல இருந்து வெளியே வந்தோன்னா ஆதித்தமிழர் பேரவையில ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தீங்க.
ஆமா.
நீண்ட நாள் நீண்ட வருடங்களாக ஆதித்தமிழர் பேரவையில பயணிச்சீங்க. ஆதித்தமிழருடைய கொள்கை என்னன்னு கேட்டா திமுகவோட ஆதரவு, திராவிட கொள்கை, ஆனா திமுகவோட ஆதரவு, என்ன பிரச்சனை என்னாலும் திமுகவோட ஆதரவுன்ற ஒரு நிலைப்பாட்டுல இருந்தது. அங்கிருந்து நீங்க வெளியே வந்த உடனே ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு வைத்தீங்க. வைத்து இப்பொழுது வந்து நீங்க அதிமுகவோட கூட்டணியில இருக்கிறீங்க. இப்பொழுது பிஜேபி கூட கூட்டணியும் இல்லாம அதிமுக தனியா நிற்கிறதுனால அந்த கேள்விக்குள்ள நான் போகல. ஆனா எதனால அதிமுக கிட்ட போனீங்க? ஏன்னா அதிகமான அண்ணன் வந்து திராவிட கொள்கையில இருந்தவர், திமுக கூட இருந்தவர், முக்கியமா நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் தோணுச்சு ஒரு பொதுமக்களாக. அதனால உங்களோட கருத்து கொஞ்சம் சொல்லுங்க, உங்களோட அனுபவத்தையும் கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் தோழர். பெரும் மதிப்பிற்குரிய ஐயா அதியமான் தலைமையிலான ஆதித்தமிழர் பேரவையில் இரண்டு முறை நான் பொதுச் செயலாளராக பணியாற்றியிருக்கிறேன். அதற்கு அடிப்படை காரணமே முறையாக நாம் அம்பேத்கரியத்தை கற்று பெரியாரியத்தை புரிந்து கொண்டு இருந்த காரணத்தினால் ஆதித்தமிழர் பேரவை அதை நோக்கி பயணிக்கிறது என்ற நம்பிக்கையில் அதில் இணைந்து பணியாற்றினோம். இருக்கும் வரை தலைமைக்கும் தலைவருக்கும் விசுவாசமாக இருந்து எல்லா தளங்களிலும் எங்களது பணியை, குறிப்பாக என்னுடைய பணியை நான் அமைத்துக் கொண்டேன். எந்த சூழலிலும் தனியாக என்னை முன்னிறுத்த வேண்டும் என்று நான் ஒருபோதும் விரும்பியவன் இல்லை. அதே நேரத்தில் பல்வேறு போராட்ட களங்களில் வீட்டிலிருந்து புறப்படுகிற போதே என் மனைவி கேட்பாள், இன்னைக்கு வீட்டுக்கு வருவீங்களா, இல்லை அப்படியே ஏதாவது ஒரு சிறைக்கு போயிருவீங்களான்னு கேட்பாங்க. ஏன்னா என் மீது ஐம்பத்தி ஆறு வழக்குகள் இதுவரை என் மீது போடப்பட்டிருக்கிறது. எட்டு முறை சிறையில் இருந்திருக்கிறேன். ஒரு முறை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இத்தனையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்த காலம். காரணம், நான் வேறொரு தலைமையில் இருந்ததனால். தலைமை எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ளும், சரியான திசை நோக்கி அழைத்து செல்லும் என்ற நம்பிக்கையில்தான் அந்த தலைமையை பின்னோக்கி சென்றேன். ஆனால் இடையில் ஏற்பட்ட அதிகாரத்தில் எங்கே நாகராஜன் அமைப்பை கைப்பற்றி விடுவாரோ என்ற அச்சத்தின் காரணமாக ஒரு சிலருடைய தூண்டுதலின் பேரில், சூழ்ச்சியின் பேரில் அமைப்பிலிருந்து நீக்கப்பட்டேன். இது ஒரு முறை அல்ல, ஏற்கனவே நான் இரண்டாயிரத்திலும் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறேன். அப்போதும் இரண்டாயிரத்தி நான்கு வரை என்னுடைய அளப்பரிய பணியின் காரணமாக தென் மாவட்டங்கள் வரை ஆதித்தமிழர் பேரவை எடுத்து சென்றேன். நல்ல வளர்ச்சி. அதன் பிறகு இதே காரணம்தான் முரண்பாடுகள் வந்தது, நீக்கினார். திரும்பவும் மரியாதைக்குரிய தம்பி நீலவேந்தன், நெருப்பு தமிழன், இப்போது அவர் நம்மிடம் இல்லை. அவருக்கும் மரியாதைக்குரிய ஐயா அதிகமானுக்கும் ஏதோ முரண்பாடு ஏற்பட்டு அவர் வெளியேறிய காலம் அது ரெண்டாயிரத்தி பத்து. அப்போது விலகிய போது உடனடியாக அவருக்கு மீண்டும் அமைப்பை வழிநடத்துவதற்கு ஒரு நல்ல ஆற்றல் மிக்க ஆட்கள் வேணும் என்ற அடிப்படையில் என்னை மீண்டும் அமைப்புக்கு வர சொல்லி வற்புறுத்தினார். திருச்சியில் இணைந்தேன். அதே போன்று சிறப்பாகவும் பணி செய்தேன். அதன் பிறகு அப்படியே பயணித்துக் கொண்டிருந்த போது மீண்டும் அதே முரண்பாடுகள், மீண்டும் நீக்கப்படுகிறேன். நீக்கப்பட்ட பிறகு என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், என் கொள்கை நோக்கம் இலக்கை நோக்கி இலக்கு ஆகியவற்றை நோக்கி நம்பிக்கை கொண்டவர்கள் ஏறக்குறைய அதே அமைப்பில் ஒரு எட்டு மாவட்ட செயலாளர்கள், இன்னும் பல்வேறு நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து ஏன் நாம் தனியாக ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடாது, ஒவ்வொரு முறையும் பிற அமைப்பில் பணியாற்றுவதை விட நாம் எடுத்துக்கொண்ட லட்சியத்தை எடுத்து நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லது அடைவதற்கு நாமே ஒரு இயக்கத்தை நடத்தலாம் என்ற அடிப்படையில் தான் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் உதயமானது. இதுதான் காரணம்.